ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு என்றார் வள்ளுவ பெருந்தகை. அதன் பொருள், மனித வாழ்வு சிறக்க உதவி செய்து வருபவரின் செல்வமானது ஊர் மக்கள் அனைவரும் நீர் எடுத்து அருந்தும் குளத்துக்கு ஒப்பானது. கலாம் ஐயா பேய் கரும்பில் விதைக்கப்படுற அன்று ஒரு லட்சம் மரம் நட்டு வளர்ப்போன்னு ஒரு உறுதிமொழி ஏற்றுட்டோம். அன்னைக்கு ராத்திரி போயிட்டு வீட்டில் தூங்கும்போது ஒரு சிந்தனை, உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் ஓவராக ரியாக்ட் பண்ணிட்டோமோ, ஏதாவது நம்ம சக்திக்கு மீறின விஷயத்த சொல்லிட்டோமோ அப்படின்னு சொல்லி நைட்டெல்லாம் ஒரே சிந்தனை. அதுக்கப்புறம் அடுத்த ரெண்டு நாள் தினமலர் வந்து அவங்க நிர்வாகி, தலைமை நிர்வாகி, உரிமையாளர் வந்து அவங்க சொன்னாங்க, நல்லா செய்யுங்க, இந்த திட்டத்துக்கு தினமலர் கூட இருக்கோன்னு சொல்லி. அவங்க கொடுத்த தைரியம்தான், அவங்க கொடுத்த ஆதரவு தான். ஒரே வாரத்தில் முப்பது டிராக்டர், ஒரு டிராக்டர் வந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய்னா முப்பது டிராக்டரோட மதிப்பு நாலரை கோடி ரூபாய். இன்னைக்கு தொழில் இருக்கிற சூழ்நிலையில் ஒரே வாரத்தில் நாலரை கோடி ரூபாய் பொறுமான டிராக்டர் கிடைச்சது. அதுக்கப்புறம் ஒரு மரத்தை நர்சரியிலிருந்து எடுத்து கொண்டு போய் நடுறதுக்கு ஐம்பது ரூபாய் செலவாகும். இந்த வருஷம் ரெண்டே கால் லட்சம் மரம் நட்டிருக்கோம். ரெண்டே கால் லட்சம் மரத்தோட தொகை சுமார் எண்பது லட்சம் ரூபாய். இந்த எண்பது லட்சம் ரூபாயும் திருப்பூர் மக்களால் கொடுக்கப்பட்டது. இந்த விஷயம் தமிழ்நாட்டிலேயே திருப்பூர்ல மட்டும்தாங்க நடக்குது. இந்த ரொம்ப ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஒரு நல்ல காரியத்துக்கு பணம் கிடைக்கும்னா, தாராளமாக பணம் கிடைக்கும்னா திருப்பூர்ல மட்டும்தான் நடக்குது. இல்லைன்னா ஒரு லட்சம் மரம் நம்ம நட்டு முடிச்சுட்டு பேசாமல் இருந்திருப்போம். ரெண்டாவது வருஷம் வனத்துக்குள் திருப்பூர் டூ அப்படின்னு ஆரம்பிச்சதுக்கு காரணம் இங்கே கிடைச்ச ஆதரவு.
என்னோட ரெண்டாவது கோரிக்கை, தொழிலதிபர்கள் அவங்களோட யூனிட்டில் ஆயிரம் பேர் இருக்கிற ஒரு ஃபேக்ட்ரியில் ஒரு நாளைக்கு குறைஞ்சது வந்து நாற்பதாயிரம் லிட்டர் நம்ம சாக்கடை நீர் வெளியிடுறோம். இங்கே ஆயிரம் பேருக்கு மேலே ஃபேக்ட்ரி வந்து திருப்பூரில் எவ்வளோ இருக்குன்னு நமக்கெல்லாம் தெரியும். அவங்க எல்லாரும் வந்து ஒரு சூவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட், முதல்லலாம் சூவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்னா ரொம்ப நாத்தம் அடிக்கும், சத்தம் வரும், கொசு வரும். இப்போ வந்து ரொம்ப காம்பேக்டாக ஒரு ஜெனரேட்டர் மாதிரி வந்து இங்கே இப்போ காமிச்சிட்ருக்காங்க. இது வந்து நாற்பதாயிரம் லிட்டர் சூவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட். இது கிட்டத்தட்ட ஒரு இருபது நிறுவனத்தை பேசி கடைசியாக காங்கே ரோட்டில் பெம் ஸ்கூலில் ஓடிட்டுருக்குங்க. இந்த மிஷின் பெம் ஸ்கூலில் ஓடிட்டுருக்குது. ஒரு நாளைக்கு நாற்பதுல நாற்பதாயிரம் லிட்டர் ப்ராசஸ் பண்ணுறதோட காஸ்ட் வந்து சுமார் பத்து லட்ச ரூபா வரும். நமக்கு பத்து லட்ச ரூபா முதலீடு நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப சாதாரணம். உங்கள் எல்லாருக்கும் அந்த கோரிக்கையை வைக்கிறேன். இந்த சப்ளையரும் இன்றைக்கி இங்கே வந்து ஒரு ஸ்டால் போட சொல்லியிருக்கோம், வெளியே இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது ஃபே சப்ளையரை பார்த்துட்டு இவங்களது வந்து ரொம்ப ஆப்டாக இருக்குது. பெம் ஸ்கூலில் காங்கே ரோட்டில் ஓடிட்டுருக்கு. கழிவு நீரை சுத்தம் பண்ணி நம்ம டாய்லெட் ஃப்ளஷிங்க்கு யூஸ் பண்ணலாம், நம்ம கார்டனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை இப்போ செய்ய ஆரம்பித்தோம்னா ஒரு பத்து வருஷம் கழித்து தண்ணி டேஸ்ட்டு இதிலிருந்து குறையாது. அட்லீஸ்ட் இந்த தண்ணியாவது நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா பத்து வருஷம் கழித்து மினரல் வாட்டரை தவிர வந்து எந்த கார்பரேஷன் வாட்டரையும் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை நமக்கு வந்துடும். எல்லா பொது காரியத்தில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு இருந்த அதே சங்கடங்கள் சோதனைகள் எங்களுக்கும் வந்துச்சு. ஒரு நாலு கேள்வியை முன்னாடி வச்சாங்க. முதல் கேள்வி, நமக்கு இருக்கிற பரபரப்பான தொழில் சூழ்நிலையில் பேங்க்கில் கடனை உடனே வாங்கி வச்சுருக்கோம், ஆஃபீஸில் டைட்டாக வேலை இருக்குது, நமக்கு பொது இந்த பொது வேலை தேவையா? பிஸ்னஸ்ஸு ஃபேமிலியெல்லாம் செட்டில் பண்ணிவிட்டு ஒரு அறுபது வயசுக்கு மேலே போய் இந்த ஊர் வேலையெல்லாம் பார்க்கலாமே, யாரோ ஒருத்தர் இடத்துல வந்து மரம் வைக்கிறதுக்கு நம்ம ஏன் தண்ணி ஊற்றணும்? அப்புறம் பத்து வருஷத்தில் அவர் வெட்டிட்டாருன்னா நம்ம உழைப்பெல்லாம் வீணாக போகுமே. நாலுமே ரொம்ப ரொம்ப நியாயமான கேள்விகள் தான். மறுபடியும் ஒரு ஒரு வாரம் ஒரே குழப்பம், எல்லாமே நியாயமான கேள்வியாக இருக்குது. அதுக்கப்புறம் என்ன ஒரு சிந்தனையில் தெளிவு கிடைச்சதுன்னா, நம்ம தொழிலில் பரபரப்பு வந்து எப்பவுமே தீராது. இந்த தொழிலை பண்ண வரைக்கும் நம்ம பரபரப்பாகவே தான் வச்சுருப்போம். அறுபது வயசுக்கு மேலே போய் பொது காரியம் பண்ணலான்னா செக் புக் நம்ம கையில் இருக்காது. அன்னைக்கு செலவு பண்ண முடியாது. அன்னைக்கு மகன் வந்துடுவான், கிழவனுக்கு வேலை இல்லை, ஏதோ கோயில் குளம்னு போயிட்டு இருக்காம நீ ஐயா மரத்தை வைக்கிறேன்னு அன்னைக்கு அடுத்த தலைமுறை சொல்லலாம். நம்மக்கிட்ட இடம் இல்லைன்னு இன்னொருத்தர் இடத்துல வச்சுதான் ஆகணும் மரம். நம்மகிட்ட இடம் இல்லை, யாரோ ஒருத்தர் இடத்துல வச்சுதான் ஆகணும். பத்து வருஷம் கழிச்சு வெட்டினா அன்னைக்கு யாரோ ஒரு அமைப்பு மறுபடியும் வந்து மரம் வைப்பாங்கல்ல, நம்மள மாதிரி யாரோ ஒருத்தர் அன்னைக்கு வைக்க போறாங்க. அதை நினைச்சு இன்னைக்கு ஏன் நம்ம செய்யாம இருக்கணும்னு நாலு கேள்விக்கு ஒரு ஒரு வாரத்துல தெளிவு கிடைச்சது. அதுக்கப்புறம் இன்னைக்கு வனத்துக்குள் திருப்பூர்ல வந்து கிட்டத்தட்ட நூறு பேர் களப்பணியாளர் இருக்காங்க. பெரிய பெரிய தொழிற்சாலை உரிமையாளர்கள், டாக்டர்ஸ், என்ஜினியர்ஸ், ஆர்கிடெக்ட்ஸ், ஆடிட்டர் எல்லாம் இருக்காங்க. தினமும் காலையில் எட்டு மணிக்கு மரம் வைக்கிறோன்னா குறைஞ்சது இருபது பேர் முப்பது பேர் தினமும் ஆஜராகிறாங்க வருஷம் பூரா. அதுதான் இந்த அமைப்போட பலம். இங்கே திருப்பூரில் நிறைய தொழிலதிபர் இருக்கிறதுனால இன்னைக்கு ரெண்டு விஷயத்தை மட்டும் உங்கள் முன்னாடி முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து மழைநீர் சேகரிப்பு. நம்ம வந்து கட்டிடங்கள் எல்லாம் வந்து கோடி கோடி ரூபாய் செலவு பண்ணி பில்டிங் கட்டுறோம். ஆனால் ஜம்முன்னு தார் ரோடு போட்டு பேவர் பிளாக் போட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட கம்பெனிக்குள்ளே இல்லாமல் எல்லாத்தையும் வெளியே ஒரே மணி நேரத்தில் அவ்வளோ தண்ணியும் ஆற்றுக்கு போய் அது நொய்யல் போய் கரூரும் போய் சேர்ந்துருது. நம்ம போரில் வந்து வருஷத்துக்கு வருஷம் ஐநூறு அடியில் இருந்தது இன்றைக்கி ஆயிரத்தி இரநூறு அடி போய் தண்ணி இல்லைன்றோம். எல்லா தொழிற்சாலையிலையும் ஆழ்குழாய், அந்த ட்ரை போர்வெல் சிஸ்டம்னு சொல்லி இப்போ பரவாயில்ல எல்லாரும் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த போர்வெல் ஐநூறு அடி போர்வெல் அமைச்சு நம்ம மழை தண்ணியெல்லாம் வந்து அந்த போர்வெல்ல கொண்டு போய் ஸ்டோர் பண்ண முடியும்னா வருஷத்துக்கு வருஷம் தண்ணி பஞ்சமே இருக்காது. தண்ணியோட டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. அந்த போர்வெல் அமைக்கிறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் செலவாகும்னா ரெண்டு வருஷம் கரண்ட் பில்லு அந்த காசு மிச்சமாயிருது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், போர் வந்து தண்ணி ஆழம் போக போக கரண்ட் செலவு கூடும். அதனால் முதல் கோரிக்கை, தொழிற்சாலை வச்சிருக்கிறவங்க எல்லாரும் மழைநீர் சேகரிப்பை இந்த ஆழ்குழாய் கிணறு அமைச்சு அந்த மழைநீர் சேகரிப்பை செய்யணுன்றது என்னோட முதல் கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம குடித்த மேட்டுப்பாளைய தண்ணியோட சுவை இன்னைக்கு இருக்கா? இல்லைங்கிறவங்க கை தூக்கலாம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சுவை இன்னைக்கு இல்லை. என்ன காரணம்? எல்என்டி தண்ணி. எல்என்டி தண்ணி ஏன் டேஸ்ட் கம்மியாச்சு? இது ஊட்டியிலிருந்து தண்ணி இறங்கணுன்னு நம்ம மேட்டுப்பாளையத்தில் எடுத்துட்டோம். ஆனால் மூன்றாவது குடிநீர் திட்டம் வந்து ஈரோட்லேருந்து வருது. அது வந்து பவானி, குமாரபாளையம், ஈரோடோட எல்லா கழிவு நீரும் கலந்ததுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து ஃபில்ட்ரேஷன் பாயிண்ட் வச்சு எடுக்கிறோம். அப்போ இன்னொருத்தரோட சாக்கடை தண்ணி கலந்து வரும்போது கொஞ்சம் ருசி குறையத்தான் செய்யும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, நம்மளும் அதே வேலையை தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். டிச்சு தண்ணியில் எங்கே வர்றீங்க? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பக்கத்தில் ஓடை இருக்குதுங்க, குட்டை இருக்குதுங்க, எல்லாம் வந்து நம்ம நொயல் என்ன விடுறோமோ அதுதான் நமக்கு திரும்பி கிடைக்குது. தீதும் நன்றும் பிறர் தர வரா, நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும். எல்லாரும் ஒரு கேள்வி வச்சாங்க, வனத்துக்குள் திருப்பூர் ரெண்டு மாதிரி வனத்துக்குள் திருப்பூர் மூணு இருக்கா அப்படின்னு சொல்லி. வனத்துக்குள் திருப்பூர் மூணு வேணுமா? வேணுங்கிறவங்க கை தூக்கலாம். நன்றி. அதில் என்ன ஒரு சங்கடம்னா, அந்த ஒரு ஒரு தடவையும் வந்து அதுக்கு நிதி திரட்டுறதுக்கு மிகப்பெரிய சிரமமாயிருது. போய் எல்லாரையும் நாங்கள் அப்ரோச் பண்ணணும். நான் முதல்ல சொன்னேன் திருப்பூர் மாதிரி இடம் இல்லைன்னு. ஆனால் எண்பது லட்ச ரூபாய்ன்னு அந்த எண்பது லட்ச ரூபாய்க்கு வந்து பல பேர் அணுகி பல பேரை கேட்டு வாங்கி அவங்க கொடுக்கலன்னா அசிங்கமாயிருமேங்கிற உள்ள மனசுக்குள்ளே வருத்தப்பட்டு அந்த ஒரு சோதனை எங்களுக்கு தொடர்ந்துட்டுருக்கு. அதே சமயம் மேடையில் இருக்கிற எஸ்ஆர்ஜி கோவிந்த் அண்ணா, சென்னை சில்க்ஸ் நந்தகோபால் அண்ணா குடும்பம், இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, தொடர்ந்து செய்யுங்கப்பா, இந்த வேலையை விட்டுறாதீங்க, ரொம்ப சிரமப்பட்டு ஒரு டீம் செட் பண்ணியிருக்கிறீங்க, நல்லா வேலை செஞ்சிட்ருக்கீங்க, அதனால் தொடர்ந்து மரம் வைக்கிறத செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்க தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்குறாங்க. கண்டிப்பாக நல்லா சிந்தனை பண்ணிட்டு நம்ம ஊருக்கு நல்லது என்னவோ அதை செய்வோம். இப்படி ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவங்க எல்லாத்துக்கும் நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். வாழ்க பாரத மணி திருநாடு. ஜெய்ஹிந்த்.